الحمد لله، الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகிற்கு அருட்கொடையாய் வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை எந்த வழியிலே வாழ கண்டார்களோ அந்த வழியிலே வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தப தாபியீன்கள் மீதும், நல்லவர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் மீதும், நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், குறிப்பாக ரமலானுடைய மாதத்திலே இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மனர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறும் நமக்கான படிப்பினையும் பாடமுமாக நேற்றைய தினம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையை குறித்து பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிப்பட்டம் கிடைத்த ஆண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்பாக மக்காவினுடைய அந்த மக்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு ஆக அமைந்திருந்தது, இதையெல்லாம் நேற்றைய தினம் பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்க துணையாக தோள் கொடுத்து ஒரு தூணாக நின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களுடைய மரணம் நேரம் வரை நாம் பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அவருக்கான இதாயத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ போராடியதற்கு பிறகும் கூட அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறாது என்பதை பெருமானாருக்கு இறைவன் தன்னுடைய வஹியின் மூலமாக அறிவித்த நிகழ்வை நாம் பார்த்தோம். அன்பானவர்களே, அந்த துக்கத்தில் இருந்து தன்னுடைய பெரிய தந்தை இறந்து 2 மாதத்திற்குள்ளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியார் கதீஜா அம்மையார் அவர்களும் மரணப்படுகின்றார். இருவேறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே நபிப்பட்டம் கிடைத்ததற்கு பிறகும் நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்பும் கூட இருவருமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளவு துணையாக நின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ளம் சாந்தி பெறுவதற்காகவும் அவர்களுடைய எண்ணத்தை சரிந்து விடாமல் பார்ப்பதற்காக மனைவியார் கதீஜா அம்மையார் அவர்கள் எந்த அளவுக்கு முயற்சித்தார்கள் என்பதெல்லாம் வரலாற்றிலே நாம் பல இடங்களிலே நாம் பார்க்க முடியும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சோகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாவது மாதமே, தன்னுடைய பெரிய தந்தை இறந்ததற்கு பிறகு இரண்டாவது மாதமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஒரு சோகமும் அரங்கேறுகின்றது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளிலே அடுத்தடுத்த துன்பம், அடுக்கடுக்கான இந்த துன்பத்தை பெருமானாரினுடைய துயர ஆண்டு என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் இமாம்கள் பதிவு செய்கின்றார்கள். அந்த ஆண்டினுடைய தொடர்ச்சியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மற்றொரு படிப்பினை மிக்க ஒரு அனுபவம் நடக்கின்றது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு இந்த மார்க்கத்தை குறித்து எத்தி வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய சூழலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்கின்றார்கள், தாயிஃபுடைய ஊருக்கு போய் தாயிஃபில் அங்கே தாவா பண்ணுறதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்கிறாங்க. தாயிஃப் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். தாயிஃபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால்குடி தன்னுடைய வளர்ப்பு தாயான ஹலிமா அம்மை அவர்கள் இருந்தது தாயிஃபினுடைய ஏரியாவில் தான். இப்போ தாயிஃப் ஒரு மலை பிரதேசம், கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் மக்காவிலிருந்து சமகாலத்தினுடைய இன்றைய நிகழ்வில் 90 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசம் தாயிஃப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிற்கு போவதற்கு முடிவு செய்ததற்கு பிறகு தன்னோடு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அழைத்து செல்கின்றார். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி தாயிஃப் வளரும் பொழுது 4 ஆண்டு காலம் தாயிஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்தார்களோ அதே மாதிரி ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் தாயிஃபோடு ஒரு உறவு உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்பாகவே ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கதீஜா அம்மையார் அவர்கள் அன்பளிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறாங்க, அடிமையா. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்பாக ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாயிஃபை சேர்ந்த ஒரு நபர். தாயிஃபில் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது அவர் அந்த ஊர் சந்தையிலே காணாமல் போக அவரை கொண்டு வந்து மக்காவிலே விற்று விடுகின்றார்கள். அதை கதீஜா அம்மையார் அவர்கள் வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. இதெல்லாமே நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்பாக. இப்போ ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாயிஃபிலிருந்து தங்களுடைய பெற்றோர்கள் அழைப்பதற்காக வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது காட்டிய அந்த அன்பும் பரிவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிய மனம் இல்லாமல் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை திருப்பி அனுப்பி விடுகின்றார்கள். பெருமானாரோடு அவர்கள் அங்கே மக்காவிலேயே தங்கி விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாயிஃபோடு பழக்க வழக்கம் உள்ள ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்கின்றார்கள் தன்னோடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தாயிஃபிற்கு சென்றதற்கு பிறகு தாயிஃபு போகிற வழி எல்லாமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு ஊருக்குள்ளேயும் போய் அந்த மக்களுக்கு இந்த மார்க்கத்தை குறித்து எத்தி வைக்கின்றார்கள். ஆனால் எந்த மக்களுமே இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தாயிஃபுடைய பயண தூரம் முழுவதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செஞ்சுட்டே போகிறாங்க. ஆனால் எங்கேயுமே யாருமே இந்த மார்க்கத்தை குறித்து எந்த விதமான முன்னேறி அவர்கள் வரல. எந்த விதமான அவங்களுக்கு உண்டான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவாக எந்த விதமான வாக்குறுதியும் அந்த மக்கள் கொடுக்கவே இல்லை. தாயிஃபுடைய நகரத்திற்கு வந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கீப் கூட்டத்தாரினுடைய தலைவர் அம்ர் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய அவருடைய 3 பிள்ளைகளிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை குறித்து எத்தி வைக்கின்றார்கள். இஸ்லாமிய முஸ்லீம்களுக்கு ஆதரவாக அவர்களை திரட்டுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைக்கிறாங்க. அதில் அப்து யாசில் என்று சொல்லக்கூடிய முதலாவது மகன், மசூத் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மகன், அபீப் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது மகனாரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு முதலாவது மகன் சொன்னான், உன்னை அல்லாஹ் தூதராக அனுப்பியிருந்தான் என்று சொன்னால் நான் கஅபாவினுடைய திரையை கிழித்து விடுவேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி சொல்றான்.
எப்படிப்பட்ட சொல்லால் அடித்த அந்த துயரங்கள் தாயிஃப் நகரத்திலே அரங்கேறியது என்பதை நாம் நாகூர் ஹனீஃபாவினுடைய பாடல் வரிகளால் நாம் கேட்டிருப்போம். அப்போ அந்த சொல்றான், நீ உன்னை அல்லாஹ் தூதராக அனுப்பியிருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக நான் கஅபாவினுடைய திரையை கிழித்து விடுவேன்னு ஒரு மகன் சொல்றான். இரண்டாவது மகன் சொல்றான், அல்லாஹ்வுக்கு உன்னை தவிர நபியாக அனுப்புவதற்கு வேறு யாருமே இல்லையான்னு கேட்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு நேர பயணம், ஏற்கனவே அந்த ஆண்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துன்பத்தையும் துயரத்தையும் தன்னுடைய இதயத்திலே தாங்கியவர்களாக தாயிஃபுக்கு போறாங்க. மீண்டும் சொல்லடிகளால் இவர்கள் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்தை காயப்படுத்துகின்றார்கள். மூன்றாவது மகனார் சொல்கின்றார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உன்னை நான் திட்ட மாட்டேன். ஏனென்று சொன்னால் நான் உன்னிடம் ஒருபோதும் நான் பேச மாட்டேன். நீ உண்மையாக தூதராக இருந்தால் உன் பேச்சு மறுப்பது எனக்கு மிகவும் ஆபத்தான செயலாக மாறிடும். நீ அல்லாஹ்வின் மீது பொய் கூறியவனாக இருந்தால் உன்னிடம் பேசுவது எனக்கு தகுதி இல்லாமல் போயிடும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீண்டும் மூன்றாவது மகனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காயப்படுத்துவதாக பேசுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு எங்கள் மீது ஆதரவு தெரிவிக்கலனாலும் பரவாயில்ல, இங்கே நடந்த அந்த உரையாடலை நீங்கள் வேற எங்கேயுமே பதிவு செய்யாதீங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோரிக்கை வைத்தவர்களாக அங்கே தாயிஃபில் 10 நாட்கள் அங்கே தங்கி இருந்து அந்த மக்களுக்கு தாவாவை இந்த ஓரிரை மார்க்கத்தை எடுத்து வைப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே தங்குகிறாங்க. 10 நாட்கள். 10 நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கும் பொழுது, அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கும் பொழுது எல்லா குலத்தார்களும் எல்லா அந்த அந்த தாயிஃபினுடைய எல்லா பெரியவர்களும் ஒன்று கூடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடனே இந்த ஊரில் இருந்து நீங்கள் வெளியேற வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிர்பந்தம் செய்கின்றார்கள். நிர்பந்தம் செய்ததற்கு மாத்திரமல்ல அன்பானவர்களே, அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களையும் அடிமைகளையும் இரு வரிசைகளாக நிறுத்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கற்களால் அடித்தே துரத்துகின்றார்கள். தாயிஃபினுடைய வீதியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்லடியோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபினுடைய எல்லையிலே நடந்து வராங்க. நடைபாதை அந்த ஏரியாக்கள் ரோடு முழுவதுமே ரெண்டு சைட்லையுமே சிறுவர்கள் அடிமைகளை வைத்துக் கொண்டு அவர்கள் கற்களால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்தவர்களாக விரட்டி கொண்டே இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. கல்லடி படாமல் இருக்கிறதுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைதை அவர்களை பாதுகாக்கின்றார்கள். ஒரு தந்தையும் ஒரு மகனும் இப்படிப்பட்ட ஒரு இன்னலான சூழ்நிலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிஃபினுடைய நகர வீதியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்பத்தை தாங்கியவர்களாக அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க. 5 கிலோமீட்டர் தொலைவில் ரபியா என்று சொல்லக்கூடியவருடைய ஒரு திராட்சை தோட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்குறாங்க. அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக உள்ளே போகிறாங்க. ஏற்கனவே துன்பம் துயரங்கள் நிறைந்த அந்த இதயத்தில் சொல்லடிகளால் வாழ்ந்து இப்போ உடல் காயத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்துக்குள்ளே போகிறாங்க. தோட்டத்திற்கு போனதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி அந்த பிரார்த்தனை, பிரபலமான அந்த பிரார்த்தனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார். அல்லாஹ்வே, என் ஆற்றல் குறைவையும் என் திறமை குறைவையும் மனிதர்களிடம் நான் மதிப்பின்றி இருப்பதையும் உன்னிடமே நான் முறையிடுகின்றேன். கருணையாளர்களில் எல்லாம் மிகப்பெரிய கருணையாளனே, நீதான் எளியோர்களை காப்பவன், நீதான் என்னை காப்பவன். நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கின்றாய்? என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியனிடமா? அல்லது என் காரியத்தை நீ உரிமையாக்கி கொடுத்திடும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லை என்றால் இந்த கஷ்டங்களை எல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகத்தையே நான் எதிர்பார்க்கின்றேன். ஆகவே எனக்கு மிக விசாலமானது, அதுவே எனக்கு மிக விசாலமானது. உன் திருமுகத்தின் ஒளியால் இருள்கள் அனைத்தும் பிரகாசம் அடைந்தன. இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்றன. அத்தகைய உன் திருமுகத்தின் ஒளிகள் பொருட்டால் உன் கோபம் என் மீது இறங்குவதிலிருந்தும் அல்லது உன் அதிர்ச்சி என் மீது இறங்குவதிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹ்வே, நீயே பொருத்தத்திற்குரியவன். நீ புரிந்து கொள்ளும் வரை உன் கோபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றேன். அல்லாஹ்வே, பாவத்திலிருந்து தப்பிப்பது நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உன் அருள் இல்லாமல் முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு சூழலில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலை ரபியா அவங்க பார்க்குறான். பார்க்குறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொஞ்சம் இரக்கம் வருது. தன்னுடைய அடிமை அத்தாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நபரிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் திராட்சை கொத்தை கொடுத்து அனுப்புகிறான். அத்தாஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அந்த திராட்சை கொத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திராட்சையை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் அத்தாஸுக்கு ஆச்சரியம். என்னென்று சொன்னால் இப்படி ஒரு வார்த்தையை அந்த ஊர் மக்கள் பயன்படுத்தியதே இல்லை. இப்போ அத்தாஸ் கேட்குறாரு, நீங்கள் யார், எங்கிருந்து வரீங்கன்னு கேட்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி அத்தாஸை நோக்கி கேட்கின்றார்கள், நீ எங்கிருந்து வரீங்க, நீங்கள் எங்கிருந்து வரீங்க, எந்த ஊரை சார்ந்தவர்கள் நீங்கள் என்று. அதற்கு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் நினாவை சேர்ந்தவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்ன மாத்திரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நல்லவரான யூனுஸ் இப்னு மத்தாவின் ஊரை சேர்ந்தவன் தானே நீங்கள் அப்படின்னு அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தாஸை பார்த்து கேட்கின்றார். அந்த அடிமையை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார். உடனே அத்தாஸுக்கு ஆச்சரியம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து இந்த ஊரில் யாருக்குமே தெரியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, ஆமாம், நான் யூனுஸ் அவர்களுடைய அந்த மார்க்கத்தை சேர்ந்தவன் தான், அந்த ஊர்ல இருந்து தான் நான் வரேன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னது மாத்திரமல்ல, சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலும் கைகளிலும் கால்களிலும் அவர்கள் முத்தமிடுகின்றார்கள். இதை பார்த்துட்டு இருக்கிறார் அப்படி யாரு, ரபியா அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்துட்டு அத்தாஸ் அவர் இடத்துல வரும்பொழுது கேட்குறாங்க, கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள உன்னுடைய மூளையை செலவு செய்து விட்டாரா அவரன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றாங்க. அத்தாஸ் சொல்றாரு, இதை பார்த்து கொண்டு அந்த அத்தாஸ் சொல்றாரு, என் எஜமானர்களே, நிச்சயமாக இவரை விட சிறந்த ஒரு மனிதரை இந்த பூமியில் உங்களால் பார்க்க முடியாது. யாரை விட? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒரு சிறந்த மனிதரை இந்த பூமியிலே நீங்கள் பார்க்க முடியாது. அவர்கள் இந்த யாருக்குமே தெரியாத இறை தூதர்களால் மாத்திரம் அடையாளப்படுத்தக்கூடிய சில விஷயங்களை என்னிடத்திலே சொன்னார்கள் என்று அத்தாஸ் அவர்கள் சொல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்திலே சிறிது நேரம் ஓய்வெடுத்ததற்கு பிறகு அங்கிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபை கடந்து வராங்க. இன்றைக்கும் தாயிஃபிலிருந்து வரக்கூடிய இடத்திலே கர்னுல் மனாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் மீகாத்தாக கருதப்படுகின்றது. உம்ராவிற்கும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த இடத்துல மீகாத்துக்காக கர்னுல் மனாசில் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அங்கே மீகாத்துக்காக இஹ்ராமை கட்டக்கூடிய ஒரு இடம் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை அடைகின்றார்கள். கர்னுல் மனாசில் என்று சொல்லக்கூடிய இடம் மேகங்களால் சூழ்ந்து இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இன்றைக்கும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரவு நேரங்களில் போகும்பொழுதும் மாலை நேரத்திலேயே மேகம் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் அந்த கர்னுல் மனாசில் என்று சொல்லக்கூடிய இடம் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடல் வலியோடு உள்ளத்தினுடைய வலியோடு அந்த இடத்திலே குழுமி இருக்கக்கூடிய நேரத்தில் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கின்றார். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தாயிஃபில் நீங்கள் உரையாடியதையும் அந்த மக்கள் உங்களிடத்திலே உரையாடியதையும் அல்லாஹ் கேட்டான். இதோ என்னோடு ஜிபாலை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றான். ஜிபால் மலைகளுடைய மலக்குமார் ஜிபால் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னவர்களாக, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள், உங்களுக்கு என்ன வேணும் யா ரசூலுல்லாஹ்? அல்லாஹ் என்னிடத்திலே சொன்ன கட்டளையை நான் நிறைவேற்றட்டுமா? அந்த இரு மலைகளை நான் ஒரே சேர அடித்து அந்த மக்களை துவம்சம் செய்யட்டுமான்னு ஜிபால் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க. அவ்வளவு பெரிய துயரம் மலக்குமார்களுக்கு அல்லாவின் புறத்திலிருந்து மலக்குமார்களுக்கு செய்தி அனுப்பி அல்லாஹ் அந்த மலக்குமார்களை அனுப்பி வைத்தான் என்று சொன்னால், அவ்வளவு பெரிய கொடுமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பத்தை, அவ்வளவு பெரிய துயரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்திலும் உடலிலும் சார்ந்தவர்களாக அந்த கர்னுல் மனாசில் அமர்ந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்குறுதி தான், வார்த்தைகள் தான். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மக்கள் இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, அவர்களுடைய வருங்கால தலைமுறை இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களை விட்டு விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலக்குமார்களிடத்திலே சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பானவர்களே, அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்கின்றான். எந்த அளவுக்கு சாபிரீன்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொன்னால், துன்பங்களும் துயரங்களும் ஏற்படும் பொழுது நிலைகுலையாத தன்மையுடையவர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த துன்பத்தையும் துயரத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தாங்கிக் கொண்டார்கள் என்பது இந்த வரலாற்று நிகழ்வின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்பத்தை தன்னோடு வைத்துக்கொண்டு அந்த மக்கள் மீது அவ்வளவு துன்பத்திற்கு பிறகும் அந்த மக்கள் மீது நேசம் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், இதுதான் சாபிரீன்களுடைய நிலைமையாக நம்மால் பார்க்க முடிகின்றது. சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து வரலாற்றிலிருந்து இதைத்தான் படித்துக் கொண்டார்கள். சஹாபாக்களுடைய வரலாற்றில் எங்கெல்லாம் சாபிரீன்களை குறித்து பார்க்கின்றோமோ, எங்கெல்லாம் அவர்கள் பொறுமை காத்து நிலைகுலையாத தன்மையை அவர்கள் மேற்கொண்டார்களோ, அந்த நிலைகுலையாத தன்மையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்ட பாடமாகத்தான் அன்பானவர்களே நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பிறகு மக்காவிற்கு நடைபயணமாக செல்கின்றார்கள். நடைபயணமாக மக்காவை அடைந்ததற்கு பிறகு மக்காவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவாக பல விஷயங்களை அல்லாஹ் மேற்கொள்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மெஹராஜுடைய பயணத்திற்கு பிறகு, இதற்கு பிறகு உங்களுக்கு துன்பமான நாட்கள் கழிந்து விடுகின்றது என்ற சுப செய்தியோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வந்ததற்கு பிறகு மதீனாவை சீர்படுத்துகின்றார்கள். அந்த வரலாறு மிகப்பெரிய வரலாறு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தினுடைய, இந்த உம்மத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை என்று சொன்னால், நம்மவர்கள் புரிந்து வைத்திருப்பதை விட மாற்றவர்கள், பிற மதத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை படிக்கும் பொழுது இந்த மனிதர் எதை சொன்னாரோ அதை தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய மனிதர் என்று அவர்கள் சாட்சி சொல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தலைமைத்துவத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பே, இந்த மக்களுக்கு எதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்தார்களோ அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தினார்கள். அதைத்தான் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பிலே எழுதுகின்றார்கள். The great 100 என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய ஒரு பகுதியை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பாக இதைத்தான் அவர்கள் பட்டியலிடுகின்றார்கள் என்று சொன்னால், நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து எதை படிப்பினையாக பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பு என்ற ஒரு தலைப்பின் கீழே பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உணர்ந்திருந்தார்கள், எவ்வாறு அதை நடைமுறைப்படுத்தினார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவினுடைய மைதானத்திலே மக்களை பார்த்து கேட்டார்கள், நான் எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் நிறைவு செய்து விட்டேனா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்துவிட்டு அந்த மக்களை பார்த்து கேட்டார்கள். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட பொறுப்பை தங்களுடைய உள்ளத்திலே சார்ந்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உணவு பரிமாறப்பட்டு உணவு உண்பதற்காக தயாரான நிலையிலே இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தி வருகின்றது. யார் ரசூலுல்லாஹ், வெளியூர்லேருந்து கொஞ்சம் நபர்கள் மக்காவை வந்து அடைந்திருக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை மாதிரி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக குறைவான உணவை உண்ணக்கூடிய பழக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவை தள்ளி வைத்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவர்களை சந்திப்பதற்காக விரைகின்றார்கள். அந்த பொறுப்புணர்வு அன்பானவர்களே, அந்த பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே சாட்சியாக வைத்துக் கொண்டு அரஃபாவினுடைய தினத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் நிறைவு செய்து விட்டேனா?
மக்கள் சொல்கின்றார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் நிறைவு செய்து விட்டீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானை நோக்கி தன்னுடைய விரலை உயர்த்தியவர்களாக சொன்னார்கள், அல்லாஹ்வே, இதற்கு நீதான் சாட்சி, இந்த மக்கள் என்னுடைய பொறுப்பை நான் நிறைவு செய்து விட்டேன் என்று சாட்சி அளிக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், பொறுப்பினுடைய எல்லையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, நம்முடைய பொறுப்பினுடைய எல்லை கூட மறுமை என்ற வெற்றி, மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய அந்த நபர்களாக, மறுமையிலே வெற்றியாளர்களாக ஆகும் வரை நம்முடைய பொறுப்பு என்பது ஓய்வு பெறாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளிலே, வாழ்க்கை வரலாற்றிலே மற்றொரு நிகழ்வு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பள்ளிவாயிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கண் தெரியாத சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வருகின்றார். யார் ரசூலுல்லாஹ், எனக்கு கண் பார்வை தெரியாது, எனக்கு கண் பார்வை தெரியாது, ஒரு ஒரு வக்துக்கும் ஜமாத்தோடு வந்து தொழுகையை நிறைவேற்றுவதில் எனக்கு அவ்வளவு சிரமமாக இருக்கின்றது. ஏன்னா கண் பார்வை தெரியாத ஒரு நபர் பாங்கு சத்தம் கேட்டதற்கு பிறகு நடந்து வர்றது, பள்ளி வாயிலுக்கு வர்றது ரொம்ப கடுமையான ஒரு விஷயம், கஷ்டமான ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு அனுமதி கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் வீட்டிலிருந்து என்னுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளட்டுமான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அனுமதி கேட்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாரு, சரின்றார். ஒரு டைமு டக்குன்னு கேட்ட கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. சரி, நீங்கள் வீட்டிலேருந்து தொழுகை நடத்தி கொள்ளுங்க, தொழுது கொள்ளுங்கள். இந்த சஹாபி திரும்பி போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அவரை அழைக்கின்றார். உங்களுக்கு பாங்கினுடைய சத்தம் உங்களுடைய வீட்டுக்கு கேட்குதான்னு கேட்கிறார். இப்போ அந்த சஹாபி சொல்றார், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு பாங்கினுடைய சத்தம் எனக்கு கேட்குதுன்னு சொல்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்துல சொன்னார்கள், அன்பானவர்களே, பாங்கினுடைய சத்தம் கேட்குது என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக ஜமாத்தோடு வந்து தொழுகையை நிறைவேற்றுவது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டதுன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே சொல்லி தொழுகையினுடைய ஜமாத்தோடு தொழுகையை நிறைவேற்றுவதனுடைய கடமையை கற்றுத்தந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள், சக்கராத்தினுடைய அந்த நேரம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து விழித்தவுடனே தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவினுடைய நேரம் நெருங்கிவிட்டதான். இப்போ அவங்க சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இஷாவினுடைய நேரம் நெருங்கிவிட்டது, சஹாபாக்கள் எல்லாம் தொழுகைக்காக வந்துட்டாங்களான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அவங்க சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எல்லாருமே வந்துட்டாங்க, பள்ளியில் எல்லாரும் அமர்ந்திருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நிற்பதற்காக முயற்சி செய்கின்றார்கள். தன்னுடைய உடல் பலம் இழந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலை குலைந்து கீழே விழுகின்றார்கள். சுயநினைவற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே விழுந்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் நினைவு பெற்றவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட முதல் வார்த்தை, இஷாவினுடைய வக்து நெருங்கிருச்சான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நெருங்கிருச்சு, யா ரசூலுல்லாஹ், இஷாவினுடைய நேரம் வந்துருச்சு, சஹாபாக்கள் எல்லோரும் பள்ளிக்கு வந்துட்டாங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் தொழுகைக்காக எழுந்து நிற்கும் பொழுது மீண்டும் நிலை குலைந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே விழுந்து விடுகின்றார்கள்.
மீண்டும் நினைவு பெற்றவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது முறை தன்னுடைய மனைவியிடத்திலே கேட்கின்றார்கள், தொழுகைக்கான நேரம் வந்து விட்டதா, வக்துக்கு இசாவினுடைய நேரம் வந்துருச்சான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு, சஹாபாக்கள் எல்லோருமே பள்ளிக்கு வந்துட்டாங்கன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது முறை உன்னுடைய தந்தையை அனுப்பி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி இமாமத் செய்ய சொல்லுங்கள்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கின்றார்கள். யாரோ சொல்லுதா, உங்களை இந்த நிலைமையில வச்சுட்டு என்னுடைய தந்தை தொழுகையில சரியாக அவரால் தொழ வைக்க முடியாது, அவருக்கு பகரமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் தொழ வைக்க சொல்லட்டுமான்னு அவங்க கேட்குறாங்க. இல்லை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்க சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அங்கே தொழுகை இமாம் ஜமாத் நடக்குது. அன்பானவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. அங்கே ஜமாத் நடக்குதுங்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை தாங்குவதற்காக இரண்டு சஹாபாக்களை அழைத்து, எந்த கால் இந்த பூமியிலே பட வேண்டும் என்று எல்லோரும் ஆவலோடு இருந்தார்களோ அந்த கால் நிறத்தை உரசியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தோடு வந்து தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால், எதை சொன்னார்களோ அதை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய ஒரு மாபெரும் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கான படிப்பினைகள் பொதிந்த வரலாறாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வாறு அடையாளப்படுத்துகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்கின்றார்கள் என்று சொன்னால் மனித உருவிலே திருக்குர்ஆன் நடந்து செல்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பானவர்களே, அவருடைய வாழ்நாள், அவருடைய வாழ்க்கை வரலாறு நாம் எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கின்றோம் என்பதுதான் நமக்கான கேள்வி. அந்த வாழ்க்கையினுடைய படிப்பினையை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கின்றோம் என்பதுதான் கேள்வி. அந்த வாழ்க்கையினுடைய படிப்பினையை நாமும் புரிந்து வைக்காமல் பிற மனிதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படிக்காத பிற மதத்தவர்கள் அவரை குறித்து இல் சொல்களை சொல்லும் பொழுது நாம் என்ன மாதிரி அவங்களுக்கு ரியாக்ஷன் கொடுக்கிறோங்கிறது தான் அன்பானவர்களே நமக்கான கேள்வி. உண்மையிலேயே நாம் பெருமானாரை குறித்த நற்செய்திகளை அவர்களிடத்திலே சொல்லாததினுடைய விளைவுதான் அவர்கள் இந்த மாதிரியான கூற்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு பழிச்சொல்லை வைக்கின்றார்கள் என்று சொன்னால், நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை குறித்து, வாழ்க்கை வரலாற்றை குறித்து நம்முடைய படிப்பினை என்ன, நம்முடைய பாடம் என்ன, எந்த அளவுக்கு பெருமானார் குறித்த படிப்பினையை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை இந்த ரமலானிலே நாம் புரிந்து வைக்க வேண்டும். அன்பானவர்கள், இருக்கக்கூடிய இந்த 10 நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை குறித்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து சிந்தனையை நாம் வெளிப்படுத்துவோம், சிந்திக்க தொடங்குவோம். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா நிகழ்வுகளும் நமக்கான படிப்பினைகள் நிறைந்த பல வரலாற்று சம்பவங்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அமைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கும் பொழுது எல்லா இடங்களிலும் நமக்கான படிப்பினையும் பாடமும் அங்கே நமக்கு புதிந்து கொண்டே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மையை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் அவருடைய தன்மை இந்த மனிதர்களுக்கு படிப்பினையாக மாத்திரமல்ல, இந்த மனிதர்களுடைய மறுமையினுடைய வெற்றிக்கான எல்லா வழித்தடங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து சென்றார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையிலிருந்து நமக்கான படிப்பினைகளை நாம் பெற வேண்டும். அன்பானவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கான பாடமாக படிப்பினையாக அமைந்தது என்று சொன்னால் அந்த வாழ்க்கையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாள் எதை குறித்து நமக்கான பாடமாகவும் படிப்பினையாகவும் அமைகின்றதோ அந்த வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கான பாடத்தையும் படிப்பினையும் நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எம்பெருமானாரினுடைய புகழ்ச்சியையும் எம்பெருமானாருடைய வரலாற்றை நாமும் படித்து பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பாக்கியத்தை, பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த முனைப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.